வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் வரவிருக்கின்ற தை கிருத்திகை. இந்த தை கிருத்திகையில் நிறைய பேர் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவாங்க. எப்படி ஒரு வருடத்தில் ஆடி கிருத்திகைக்கு நம்ம முக்கியத்துவம் தரோமோ அதே போலவே தை கிருத்திகையும் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த கிருத்திகையில் நிறைய பேர் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவாங்க. வருடத்தில் வர மற்ற கிருத்திகையில் நம்ம விரதம் இருந்து வழிபாடு செய்யலைனாலும் நாளை ஒரு தினம் நம்ம விரதம் இருந்து முருக கடவுளை வழிபடுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது மட்டும் இல்லாமல் நாளைய தினம் ஆரம்பித்து தொடர்ந்து 6 நாட்கள் யாரெல்லாம் விரதம் இருக்க முடியுமோ அவங்கெல்லாம் விரதம், அதாவது தைப்பூசத்திற்காக விரதத்தை நாளைய தினம் நீங்கள் ஆரம்பிக்கலாம். ஏற்கனவே தைப்பூசத்திற்கு 48 நாள் விரதம் எப்படி கடைபிடிப்பது, அதே போல் 21 நாட்கள், அதுக்கப்புறம் 11 நாட்கள், இப்போ கடைசி வாய்ப்பாக 6 நாட்கள் மட்டும் நம்ம விரதத்தை கடைபிடித்து நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு வேண்டிய வரங்களை முருகப்பெருமான் கிட்ட நம்ம தாராளமாக கேட்கலாம். ஏன்னா இந்த தை மாதத்தில் நாம் கடைபிடிக்கக்கூடிய ஒவ்வொரு விரதங்களும் நாம் என்ன வரம் கேட்கிறோமோ அதற்கு முழு பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இந்த தை கிருத்திகையில நம்ம காலையிலே எழுந்திருச்சு குளிச்சுட்டு, பிரம்ம முகூர்த்த நேரத்திலே எழுந்திருச்சு குளிச்சுட்டு நம்முடைய பூஜை அறையில் இருக்கக்கூடிய முருகன் படங்களையோ சிலைகளையோ நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டு சிலைகளுக்கு அபிஷேகம் பண்ணிட்டு ஷடாக்ஷர கோலம், அதாவது ஷட்கோண கோலம் பூஜை அறையில் வரைந்து நாளைய தினம் நம்ம 6 தீபங்கள் ஏற்றி முருகனை வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த 6 நாட்களும் நம்ம செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான 2 விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத நான் இந்த பதிவில் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். ஸோ விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க நாளைக்கு ஒரு நாள் தை கிருத்திகைக்கு விரதம் இருக்கலாம், அல்லது தைப்பூசத்துக்கு 6 நாட்கள் நாளையிலிருந்து ஆரம்பித்து நீங்கள் விரதம் இருக்கலாம். விரதம் அப்படின்னு சொன்னாலே அவங்கவுங்க உடல்நிலைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் விரதம் இருப்பது அப்படிங்கிறது நல்லது. நீங்கள் சஷ்டிக்கு எப்படி விரதம் இருப்போமோ அதே மாதிரி 6 நாட்கள் வெறும் தண்ணீர் மட்டும் அருந்தி சில பேர் விரதம் இருப்பாங்க. சில பேர் ஒரு பொழுது மட்டும் சாப்பிட்டு விரதம் இருப்பாங்க. இன்னும் சில பேர் ஒரு வேளை மட்டும் சாப்பிடாம அதை மட்டும் ஸ்கிப் பண்ணிட்டு விரதம் இருப்பாங்க. அதனால அவங்கவுங்களுடைய சௌகரியம், சரிங்களா? இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் அவசியம் இருக்கணும் அப்படின்னு எந்தவித கட்டாயமும் இல்லை. இந்த 6 நாட்களும் முருகனை உங்க மனதில் நினைத்து உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதுல மட்டும் உங்களுடைய மனதை ஒருமுகப்படுத்தி நீங்க முருகன் கிட்ட உங்களுடைய வேண்டுகோளை வச்சுக்கிட்டே இருங்க. நிச்சயமாக அந்த வேண்டுதல் அப்படிங்கிறது நிறைவேறும்.
ஏன்னா இந்த தை கிருத்திகையில் ஆரம்பித்து தை பூசத்து அன்னைக்கு முடியறது அப்படிங்கிறது இந்த வருடத்தில் மட்டுமே நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பு. தொடங்கக்கூடிய நாளும் முருகனுக்கு உரிய நாள், அதே போல முடியக்கூடிய நாளும் முருகனுக்கு உரிய நாள். இப்படி ஒரு அற்புதம் வேற எந்த வருடத்துலையும் கிடைக்கவே நமக்கு கிடைக்காது. இந்த 6 நாட்கள் விரதம் இருக்கணும்னு நீங்கள் முடிவு பண்ணீங்கன்னா சுத்தபத்தமாக இருக்கணும். அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. பெண்கள் மாதவிடாய் காலம் நடுவில் வந்தாலோ அல்லது ஆரம்பத்தில் வந்தாலோ நீங்கள் இருக்கக்கூடாது. ஏன்னா இருக்கக்கூடிய நாட்களே வெறும் 6 தான். ஸோ நீங்கள் வந்து இதை இருக்க வேணாம். இன்கேஸ் எனக்கு இந்த டைமில் வரும் அப்படின்னா நீங்கள் இருக்காதீங்க. ஆண்கள் கூட இருக்கலாம், மாலை அணிந்தும் இருக்கலாம், இல்லை நீங்கள் அப்படியே இருக்கிறதுனாலும் இருக்கலாம். ஆரம்பிக்கக்கூடிய நாள் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போயிட்டு முருகனை வழிபாடு செஞ்சுட்டு நீங்கள் விரதத்தை ஆரம்பிங்க. அதே போல் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், அசைவம் சாப்பிடக்கூடாது, ஸ்மோக் பண்ணக்கூடாது, ட்ரிங்க்ஸ் பண்ணக்கூடாது, பகலில் படுத்து உறங்கக்கூடாது, இரவில் மெத்தையில் படுக்கக்கூடாது. உங்களுக்குன்னு தனியாக ஒரு பெட்ஷீட் மாதிரி வச்சுட்டு அதில் தான் நீங்கள் படுக்கணும். தனியாக நீங்கள் அந்த பெட்ஷீட் அதெல்லாம் வச்சுக்கணும். இரு வேளை குளிப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. 6 நாட்களும் தலை குளிக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தேவையில்லை. தொடங்கக்கூடிய நாள், முடிக்கக்கூடிய நாள், அந்த நாளில் தலை குளிக்கலாம். நடுவில் நீங்கள் ஜஸ்ட்டு தலையில் தண்ணீர் தெளிச்சிக்கலாம். உங்கள் உடம்புல எதுவும் பிரச்சனை இல்லைன்னா 6 நாளும் குளிப்பது அப்படிங்கிறது நல்லது. அதே போலவே தாம்பத்திய உறவில் ஈடுபடக்கூடாது, அது ரொம்ப முக்கியம். யாரிடமும் வந்து கோபப்படுவது, மற்றவங்களோட எரிஞ்சு விழுறது, அதெல்லாம் எதுவுமே பண்ணாதீங்க. அமைதியை கடைப்பிடிங்க. அதை மாதிரி எந்தவித வாக்குவாதத்தில் அதெல்லாம் ஈடுபடக்கூடாது. அதே போலவே நிறைய பேர் என்ன கேட்டிருக்காங்கன்னா, இந்த விரதம் இருக்கக்கூடிய சமயத்தில் நம்ம தொலைக்காட்சியில் வரக்கூடிய சீரியல்லாம் பார்க்கலாமா அப்படின்னு கேட்டிருக்கிறீங்க. அது கட்டாயமாக பார்க்கக்கூடாது. நீங்கள் சுவாமி பாடல்கள் கேட்பது, கோவிலுக்கு போவது, அல்லது நீங்கள் ஓம் சரவண பவ அப்படிங்கிறத நீங்கள் நோட்டில் எழுதுறது, இப்படி மட்டுமே நீங்கள் நேரத்தை கழிக்கணும். திரும்ப நீங்கள் சீரியல் போய் பார்த்தீங்கன்னா அதில் வந்து ரொம்ப நெகட்டிவிட்டி இப்போ இந்த காலத்தில் நிறையவே இருக்குது. ஸோ சீரியல் பார்ப்பதை நீங்கள் அறவே தவிர்த்துடுங்க. இது மட்டும்தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். வீட்டில் காலை மாலை இரு வேளையிலும் தீபம் ஏற்றி முருகனுக்குரிய கந்தசஷ்டி கவசமோ, ஸ்கந்தகுரு கவசமோ, வேல்மாறலோ இல்லை திருப்புகழ் ஏதாவது பாடலோ நீங்கள் கேட்பது அல்லது பாடுவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. இப்போ நாளையிலிருந்து தொடர்ந்து 6 நாட்கள் நீங்கள் விரதம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் செய்யக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இது வந்து யார் வேணாலும் செய்யலாம். சுத்தபத்தமாக இருப்பவர்கள் யார் வேணாலும் செய்யலாம். விரதம் இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஒரு குறிப்பிட்ட வேண்டுதல் நிறைவேறணும் அப்படிங்கிறதுக்காக இந்த 2 விஷயங்களை நீங்கள் தாராளமாக செய்யலாம். நீங்கள் தினந்தோறும் செய்ய வேண்டிய 2 விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலை நேரத்திலேயோ அல்லது மாலை நேரத்திலேயோ உங்களுக்கு எப்போ நேரம் இருக்குதோ அப்போ இந்த 6 தீபங்களை ஏற்றி வழிபாடு செய்யுங்க. 6 தீபங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா 6 நாட்கள் நீங்கள் விரதம் இருந்தாலும் சரி, விரதம் இல்லாவிட்டாலும் சரி, இந்த தீபங்களை காலை நேரத்திலேயோ அல்லது மாலை நேரத்திலேயோ அல்லது முடிந்தவர்கள் 2 வேளையிலும் முருகரோட படத்திற்கு முன்பு இந்த தீபங்களை நீங்கள் ஏற்றி வச்சு வழிபாடு செய்யலாம். நீங்கள் இதை மாதிரி தட்டு வைக்கிறீங்கன்னா இதுக்கு அடியில் ஷட்கோண கோலம் ஓம் சரவண பவ அப்படிங்கிற அந்த நட்சத்திர கோலம் போட்டு அதற்கு மேலே வைத்து சிவப்பு நிற மலர்களை வைத்து நீங்கள் அலங்காரம் பண்ணலாம். அல்லது நீங்கள் கோலத்திலே நான் விளக்கு வைக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் அதையும் வைக்கலாம். கோலம் போடுவதாக இருந்தால் நீங்கள் தினம்தோறுமே புதிய கோலம் 6 நாட்களும் காலை வேளையில் நீங்கள் அந்த கோலத்தை வந்து துணியால் எடுத்துட்டு அந்த இடத்த சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பச்சரிசி மாவால் நீங்கள் கோலம் போட்டு தினம்தோறுமே ஏதாவது ஒரு வேளை நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் போதும். ஏதாவது ஒரு குறிப்பிட்ட வேண்டுதலை வச்சுக்கோங்க. அந்த வேண்டுதலை நிறைவேற்றி கொடு முருகா அப்படிங்கிறத நீங்கள் தாராளமாக வேண்டிக்கோங்க. அடுத்த வழிபாடு, இதை வந்து நீங்கள் காலையில் செய்யலாம் அல்லது மாலை நேரத்தில் செய்யலாம். இப்போ நம்ம பார்க்க போகிற இரண்டாவது வழிபாடு, தினந்தோறும் இரவு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்பு நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு வழிபாடு. தினமும் நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்பு ஜஸ்ட் இதை மாதிரி ஒரு கண்ணாடி டம்ளர் எடுத்துக்கோங்க. நாளை இரவுலேருந்து இதை நீங்கள் ஆரம்பிக்கணும். நாளை அதுக்கப்புறம் அதாவது 6, 7, 8, 9, 10, 11 6 நாட்கள் தொடர்ந்து செய்யுங்க. அந்த ஒரு குறிப்பிட்ட வேண்டுதல் நிறைவேறுவதற்கு இருக்கக்கூடிய தடைகளை எல்லாம் நீக்குவதற்காக தினம்தோறும் இரவு தூங்க போகும் முன்பு முருகனை வேண்டி ஒரு கைப்பிடி கல்லுப்பை நீங்கள் நல்லா வேண்டிக்கிட்டு அந்த தடைகளை எல்லாம் நீக்கணும் முருகா அப்படிங்கிறத வேண்டிக்கிட்டு இந்த தண்ணீரில் போட்டுடுங்க. எப்படி இந்த உப்பு தண்ணீரில் கரைந்து அந்த உப்பு காணாமல் போதோ அதே மாதிரியே இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் காணாமல் போய்விடும். இதை வந்து காலையில் நீங்கள் வெறும் இடத்துல தான் ஊற்றணும். கிச்சன் சிங்கில், பாத்ரூம் சிங்கில் வந்து நீங்கள் ஊற்றி டிஸ்போஸ் பண்ணிவிடுங்க. செடிகளுக்கு எக்காரணத்தை கொண்டும் ஊற்றாதீங்க. ஏன்னா இதில் இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி செடிகளை போய் தாக்கி செடிகள் கருகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் இதை தயவு செஞ்சு செய்யாதீங்க, சரிங்களா? இதை நீங்கள் செய்யும் பொழுது பூஜை ரூமில் போய் செய்யணும், விளக்கேற்றணும் அப்படின்னு எந்த வித அவசியமும் கிடையவே கிடையாது. ஸோ அது தனியாக செய்யுங்க, இதை தனியாக செய்யுங்க. அது வந்து உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறுவதற்கு இந்த 6 தீபங்கள். இது வேண்டுதல் நிறைவேறுவதற்கு இருக்கக்கூடிய தடைகளை நீக்குவதற்கு இந்த உப்பு, கல்லுப்பு வழிபாடு தினமும் இரவு நேரத்தில். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.